أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأما الذين آمنوا وعملوا الصالحات فيدخلهم ربهم في رحمته ذلك هو الفوز المبين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஜாசியாவை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் ஆக கடைசியான எட்டு வசனங்களுடைய தர்ஜுமாவை பார்த்திருக்கிறோம். அந்த எட்டு வசனங்களுடைய முதல் வசனத்தில் எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்களை புரிந்தார்களோ அவர்களை அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்திலே நுழைவிப்பான், அதுதான் அவர்களுக்கு தெளிவான மகத்தான வெற்றியாகும் என்ற வசனத்திற்காக நேற்றைய தினம் ரஹ்மத்தை பற்றி சிறிதளவு நாம் தெரிந்து கொண்டோம். அதே போன்று இன்றைய தினம் இன்னும் சில வசனங்களை குர்ஆனிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு பதிமூன்று வசனங்களை நாம் பார்த்து கொள்ளலாம். இந்த பதிமூன்று வசனங்கள் அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பற்றி, அவனுடைய ரஹ்மத்தை நாம் ஆதரவு வைப்பதை பற்றி, அல்லாஹினுடைய ரஹ்மத் யாரை சூழ்ந்து கொள்ளும் என்பதை பற்றி இந்த பதிமூன்று வசனங்களும் பேசுகின்றது. இதில் முதல் மூன்று வசனங்கள் அல்லாஹினுடைய ரஹ்மத்தை நாம் தேட வேண்டும், கேட்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ரஹ்மத்து தான் அளப்பெரியது என்பதை நமக்கு சுட்டிக்காட்டக்கூடியதாகும். அடுத்து ஒரு ஆறு வசனங்களை சொல்வேன். இந்த ஆறு வசனங்களும் அல்லாஹினுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்து அவன் சொன்ன அடிப்படையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்து வரக்கூடிய நான்கு வசனங்கள் அது கன்க்ளூஷன். அல்லாஹு தாலா எப்படி ரஹ்மத்தை பேசுகின்றான், அவனிடத்தில் எவ்வளவு கருணை இருக்கின்றது, அடியார்களின் மீது எவ்வளவு கருணையை அவன் பொழிவான் என்பதை பற்றி அவனே அதற்கு சான்றாக இருக்கின்றான் என்பது போன்ற வசனங்களை அல்லாஹ் பேசுகின்றான். இதில் முதல் மூன்று வசனங்களை பாருங்கள். சுபஹானல்லாஹ், மிக ஆழமான இந்த இடம். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர்கள் தங்களுடைய ஊரிலிருந்து ஹிஜ்ரத் செய்து அல்லாஹினுடைய நபிமார்களுடைய கட்டளைப்படி வாழ வேண்டும் என்பதற்காக ஊரை விட்டு வெளியே சென்று ஒரு குகைக்குள் தஞ்சம் புகுந்து அல்லாஹினுடைய அருளை அங்கு தேடுகிறார்கள். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா. இந்த ரஹ்மத் என்று அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில் வெறுமனே ரஹ்மத் என்று சொல்லாமல் மில்லதுன்க, எங்களுடைய இரட்சகனே, உன் புறத்திலிருந்து எங்களுக்கு நீ கருணையை வழங்குவாயாக. வேற யாருடைய கருணையும் எங்களுக்கு தேவை கிடையாது, வேற யாருடைய தயவு தாட்சணியும் எங்களுக்கு தேவையில்லை. உன்னுடைய ரஹ்மத் எங்களுக்கு உரித்தாகிவிட்டால் அது எங்களுக்கு வேணும். இப்போ நாங்கள் நிற்கதியாக நிற்கிறோம். ஊரினுடைய மிகப்பெரிய கொடூரமான மன்னன் அரசன் எங்களை வாழ விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றான். நாங்கள் உன்னுடைய ரஹ்மத்தை நாடி வந்துவிட்டோம், இனி எங்களுக்கு எதுவுமே இல்லை, ஒட்டு மொத்தத்தையும் விட்டு விட்டு இந்த குகைக்குள் வந்து அமர்ந்திருக்கிறோம். இப்போ எங்களுக்கு வேண்டியது உனது ரஹ்மத். எங்க கிட்ட உணவு கிடையாது, எங்க கிட்ட மாத்து உடை கிடையாது, எங்க கிட்ட தொழில் கிடையாது, வீடு கிடையாது, எதுவுமே இல்லாமல் உனது மார்க்கத்திற்காக, உனது தீனுக்காக, உன் வழியில் நடக்க வேண்டும் என்பதற்காக ஊரை விட்டு வெளியேறி குகைக்குள் வந்து புகுந்து விட்டோம். இப்போ எங்களுக்கு வேண்டியது என்ன தெரியுமா? உன் புறத்திலிருந்து ரஹ்மத்தை நீ வழங்குவாயாக. இது ஒரு இடம். இன்னொரு இடம் பாருங்க, சுபஹானல்லாஹ், ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா அனுப்பி வைக்கின்றான். ஹதிர் என்று சொல்லக்கூடிய இந்த பெயர் கூட குர்ஆனில் இல்லை. ஏனென்றால் கல்வி யாரிடத்தில் இருக்கிறதோ அவருடைய கல்வியை கொண்டு அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்துவான். அவருடைய பெயர் கூட மக்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. கல்வியை கொண்டு அல்லாஹ் கண்ணியத்தை வழங்கிக் கொண்டே இருப்பான் என்பதற்கான சான்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்கின்றார்கள் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில். ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா குர்ஆனில் அறிமுகப்படுத்துகின்றான், அபுது என்று அறிமுகப்படுத்துகின்றான். ஃபவஜத்னா மின் அபுதினா, நம்முடைய அடியாரை அவர் அங்கு பெற்றுக்கொண்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றுக்கொண்டார்கள். பின்பு அல்லாஹு தாலா சொல்லும் போது அவருடைய கிரேடை அல்லாஹ் சொல்றான், ஆத்தைனாஹு ரஹ்மத்தம் மின் இந்தினா, நம் புறத்திலிருந்து நம்மிடத்திலிருந்து அவர் ரஹ்மத் பெற்றவராக இருந்தார். நாம் அவருக்கு ரஹ்மத்தை வழங்கி இருந்தோம். யாருக்கு? ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு. இந்த ஒன்று போதும். அவருடைய பேர் தேவையில்லை, ஊர் தேவையில்லை, அவருடைய வம்சாவழி தேவையில்லை, வேறு எதுவும் தேவையில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கல்வி கற்றுக்கொள்வதற்காக தகுதி படைத்தவராக இருப்பதற்கான ஒரு அங்கீகாரத்தை அல்லாஹ் வழங்குகின்றான். ஆத்தைனாஹு ரஹ்மத்தன் மின் இந்தினா, பின்புதான் அல்லாஹ் பேசுறான், வஅல்லம்னாஹு மில்லதுன்னா இல்மா, நம் புறத்திலிருந்து பிரத்யேகமான கல்வியை நாம் வழங்கியிருந்தோம். எப்படி குகை தோழர்கள் மில்லதுன்க ரஹ்மா, உன் புறத்திலிருந்து பிரத்யேகமான ரஹ்மத்தை நீ எங்களுக்கு வழங்குவாயாக என்று கேட்டார்களோ, அதே போன்று அல்லாஹ் இங்கு சொல்லுகின்றான், வஅல்லம்னாஹு மில்லதுன்னா இல்மா, நம் புறத்திலிருந்து பிரத்யேகமான இல்மை அவர்களுக்கு வழங்கியிருந்தோம் என்று சொல்லக்கூடிய இந்த சொற்றொடருக்கு முன்னால் அல்லாஹ் பேசுகின்றான். ஆத்தைனாஹு ரஹ்மத்தன் மின் இந்தினா, நம் புறத்திலிருந்து ரஹ்மத்தை அவருக்கு நாம் வழங்கியிருந்தோம். அடுத்த இடத்தை பாருங்கள். இதே போன்று துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருந்த மிக செம்மையான வாழ்க்கையை கொண்டு அந்த பகுதியில் அவர் பயணம் செய்து சென்ற பகுதியில் யஜூஜ் மாஜூஜ் மக்கள் வந்து நாசம் செய்யக்கூடிய அந்த மக்களுடைய தொல்லையிலிருந்து அவரை பாதுகாப்பதற்காக இரண்டு மலைகளுக்கு இடையில் ஒரு மிகப்பெரிய தடுப்புச் சுவரை எழுப்பினார் என்ற வரலாறை நீங்கள் படித்திருப்பீர்கள். இப்ப அதை கட்டி முடிச்சிட்டு அவங்க சொல்றாங்க, ஹாதா ரஹ்மத்தும் மிர் ரப்பி, இது என் புறத்தில், என் ரப்புடைய புறத்திலிருந்து எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ரஹ்மத் ஆகும்.
அவங்க சொல்றாங்க, தில்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் பேசக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். ஹாதா ரஹ்மத்தும் மிர் ரப்பி, இது என் ரப்பின் புறத்திலிருந்து எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ரஹ்மத் ஆகும் என்று அவர்கள் பேசிய வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். இந்த மூன்று ரஹ்மத்தை பற்றிய வசனங்களும் ஒரே சூறாவில் நீங்கள் பார்க்கலாம். சூரத்துல் கஹ்ஃப். அஸ்ஹாபுல் கஹஃபை பற்றியும் அல்லாஹ் அங்கு பேசுகின்றான். தில்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அங்குதான் பேசுகின்றான். ஹதீர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அல்லாஹ் அதிலேயே தான் பேசுகின்றான். இந்த மூன்று ரஹ்மத்துடைய இடத்தையும் ஒரே இடத்தில் நீங்கள் கண்டு கொள்ளலாம். பின்பு அடுத்த ஆறு வசனங்களை பாருங்கள். ரஹ்மத் யாருக்கு சொந்தமாகும் இன்ஷா அல்லாஹ். இப்போது சொல்லப்படக்கூடிய பட்டியலில் நாம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நாம் அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வஅதீஉல்லாஹ வர் ரசூல் லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லாஹுக்கும் தூதருக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு வாழுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ரஹ்மத் செய்யப்படுவீர்கள். இது சூரா ஆலு இம்ரான். வஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரகுன் ஃபத்தபிஊஹு வத்தகு லஅல்லக்கும் துர்ஹமூன். இது உங்களுடைய இறைவனின் புறத்திலிருந்து, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறங்கி இருக்கக்கூடிய பரக்கத் பொருந்திய வேதமாகும். ஃபத்தபிஊஹு, இந்த வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். வத்தகு, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிருபை செய்யப்படுவீர்கள், ரஹ்மத் செய்யப்படுவீர்கள். இது சூரத்துல் அன்ஆம். வஇதா குரிஅல் குர்ஆனு ஃபஸ்தமிஊ லஹு வஅன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதுவதை உங்களுடைய காதுகள் கேட்டால் வாய்ப்பொத்தி மௌனமாக குர்ஆன் ஓதுவதை செவிமடுத்தி நீங்கள் கேளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள், ரஹ்மத் செய்யப்படுவீர்கள். இது சூரத்துல் அஅராஃப். வஅகீமுஸ் ஸலாத்த வஆத்துஸ் ஸகாத்த வஅதீஉர் ரசூல லஅல்லக்கும் துர்ஹமூன். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை முறைப்படி கொடுத்து வாருங்கள், ரசூலுக்கு கீழ்ப்படியுங்கள். இந்த மூன்றையும் நீங்கள் செய்தால் லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள், ரஹ்மத் செய்யப்படுவீர்கள். இது சூரத்துன் நூர். வஇதா கீல லஹும் வஇதா கீல லஹுமுத்தகூ மா பைன ஐதீக்கும் வமா ஹல்ஃபக்கும் லஅல்லக்கும் துர்ஹமூன். உங்களுக்கு முன்னால் உள்ள விஷயத்திலும் உங்களுக்கு பின்னால் உள்ள விஷயத்திலும் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது. இதை அவர்கள் செய்தால் லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்கள் கிருபை செய்யப்படுவார்கள். இது சூரா யாசின். இப்போ ஆறாவது வசனம் பாருங்க. அல்லாஹு தஆலா ஹுகூக்குல் இபாதுல வந்துட்டான் மிக தெளிவாக. இன்னமல் முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் அத்தனை நபர்களும் சகோதரர்கள் ஆவார்கள். ஃபஅஸ்லிஹூ பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியில் நீங்கள் நல்லிணக்கத்தை பேணிக் கொள்ளுங்கள். ஃபஅஸ்லிஹூ இஸ்லாஹை, இணக்கத்தை நீங்கள் உண்டாக்கிக் கொள்ளுங்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் கிருபை செய்யப்படுவீர்கள், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ரஹ்மத் செய்யப்படுவீர்கள். இது ஆறு வசனங்கள். குர்ஆனில் ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கின்றது. நான் சுருக்கமாக புரிவதற்காக இந்த வசனங்களை கொண்டு வந்திருக்கின்றேன். இப்ப கன்க்ளூஷனை பாருங்க. அல்லாஹு தஆலா அடுத்த நான்கு வசனங்கள் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். வலா துஃப்ஸிது ஃபில் அர்லி பஅத இஸ்லாஹிஹா, இந்த பூமியில் இஸ்லாஹுக்கு பின்னால் ஒரு இடம் பிரச்சனை இல்லாமல் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஒரு செயலை செய்வதினால் அங்கு ஃபித்னா உண்டாகும் என்ற அச்சம் இருந்தால் அந்த செயலை செய்யக்கூடாது. இதை குர்ஆன் பேசுது. வலா துஃப்ஸிது ஃபில் அர்லி பஅத இஸ்லாஹிஹா, ஒரு இடத்தில் இஸ்லாஹ் நடந்ததற்கு பின்னால், சுமூகமான தீர்வு வந்ததற்கு பின்னால் நீங்கள் குழப்பம் விளைவிக்காதீர்கள். வதுஊஹு ஹௌஃபன் வ தமஆ, அச்சத்தாலும் மிக ஆசையாலும் பேராசையாலும் அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சியவர்களாக நீங்கள் இருங்கள். இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் முஹ்சினீன்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றது. முஹ்சினீனை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். முஃமின், முத்தகீன், அதையும் தாண்டி ஒரு கிரேட், சுய ஒழுக்கத்தில் சரியானவராக இருந்து, குடும்ப வாழ்க்கையில் சரியானவராக இருந்து, சமூகத்திலும் சரியானவராக இருப்பவரை முஹ்சினீன் என்று சொல்லப்படும். முஹ்சினீன்களுக்கு அல்லாஹினுடைய ரஹ்மத் மிக நெருக்கமாக இருக்கின்றது. இது சூரத்துல் அஅராஃப் பேசக்கூடிய வசனம். அதே போன்று வஇதா ஜாஅக்கல்லதீன யுமினூன பிஆயாத்தினா, நம்முடைய வசனங்களை எவர்கள் நம்பிக்கை கொண்டு முழுமையான நம்பிக்கையோடு நம்மிடத்திலே வந்தார்களோ, அதாவது இம்மையிலும் வாழ்ந்து மறுமை நாளிலும் நம்மிடத்திலே வரக்கூடியவர்கள் அல்லாஹினுடைய வசனங்களை நம்பிக்கை கொண்டு இருந்தால் வானவர்களுக்கு அல்லாஹு தஆலா கட்டளை பிறப்பிப்பான். இந்த உலகத்திலும் நபி அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கின்றான். ஃபகுல் சலாமுன் அலைக்கும், நீங்கள் சொல்லுங்கள் அவர்களின் மீது சாந்தி உண்டாகட்டும். கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹிர் ரஹ்மா, இப்படிப்பட்ட நல்லடியார்களின் மீது அல்லாஹ் ரஹ்மத் புரிவதை தன் மீது கடமையாக்கி கொண்டான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் எப்படி பேசுறான் பாருங்க. எவர்கள் நம்முடைய வசனங்களை நம்பிக்கை கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்கிறார்களோ இவர்களின் மீது சலாம் உண்டாகட்டும் என்ற வானவர்களே நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இவர்களின் மீது ரஹ்மத்தை பொழிவதை அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொண்டான். இது சூரத்துல் அன்ஆம். பின்பு இன்னொரு வசனம் பாருங்கள். கால அதாபி உசீபு பிஹி மன் அஷா வ ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை. அல்லாஹு தாலா நாடியவர்களை தண்டிப்பான். மறுமை நாளை பற்றி பேசுகின்றான். நாடியவர்களை அல்லாஹு தாலா தண்டிப்பான். மேலும் அல்லாஹ் பேசுறான், வ ரஹ்மதி, என்னுடைய ரஹ்மத், என்னுடைய கருணை என்பது வசிஅத் குல்ல ஷை, ஒவ்வொரு வஸ்துவின் மீதும் விசாலமானதாக இருக்கின்றது. இந்த இடத்தை நல்லா கவனிக்கணும். நான் நாடியவர்களை தண்டிப்பேன், ஆனா என்னுடைய ரஹ்மத் எப்படிப்பட்டதுன்னா விசாலமானது.
என்னுடைய ரஹ்மத் அளப்பெரியது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரஹ்மத் யாருக்கு? ஃபஸஅக்துபுஹா, அதை நான் விதித்து விட்டேன், அதை நான் கடமையாக்கி விட்டேன். லில்லதீன யத்தகூன வயுத்தூன ஸகாத வல்லதீன ஹும் பிஆயாத்தினா யுமினூன். எவர்கள் இரையச்சவாதிகளாக திகழ்ந்தார்களோ, எவர்கள் ஜகாத்தை முறைப்படி கொடுத்தார்களோ, எவர்கள் நம்முடைய வசனங்களின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார்களோ, இவர்களுக்கு என்னுடைய விசாலமான ரஹ்மத்தை நான் உரித்தாக்கி விட்டேன் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். கடைசி வசனம் மிக ஆழமான வசனம், நமக்கு பரிச்சயமான வசனம். அல்லாஹு தாலா நமக்கு நம்மை பார்த்து மிக அழகான அன்போடு பேசுகின்றான். குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். நபியே, இந்த மக்களை பார்த்து கூறுங்கள், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தங்களே பாவத்தை கொண்டு பாவங்களை கொண்டு வரம்பு மீறிவிட்ட என்னுடைய அடியார்களே. இந்த அழைப்பிலேயே அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வெளிப்பட்டு விட்டது. பாவம் செய்தவர்களை பார்த்து அல்லாஹு தாலா என் அடியார்களே என்று பேசுகின்றான். வேற என்ன கிரேடு வேணும்? பாவம் செஞ்சிட்டீங்க, ஆனா உங்களுக்கு நான் வார்னிங் தரேன், உங்களுக்கு நான் சான்ஸ் தரேன். லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்த கருணையிலிருந்து நிராசை அடைந்து விடாதீர்கள், நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், மீண்டு வந்து விடுங்கள், தௌபாவை செய்து விடுங்கள், அல்லாஹினுடைய பாதையில் ஆழமான உங்களுடைய காலடிகளை பதித்து விடுங்கள், மீண்டும் பாவங்களின் பக்கம் சென்று விடாதீர்கள் என்று அல்லாஹினுடைய அழைப்பு ரஹ்மத்திற்காக இருக்கின்றது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹினுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைக்க வேண்டும். யார் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புறத்திலிருந்தும் வந்திருக்கக்கூடிய கட்டளைகளை மிக அழகாக பின்பற்றுகிறார்களோ, இன்ஷா அல்லாஹ் அவர்கள் நாளை மறுமை நாளையில் அல்லாஹின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். அந்த ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹின் புறத்திலிருந்து மன்னிப்பை பெறுவார்கள், அதே போன்று பரக்கத்தை பெறுவார்கள், அவனுடைய நிஅமத்தை பெறுவார்கள், அவனுடைய சிறப்பை பெறுவார்கள். அதை கொண்டு பொருத்தத்தை பெற்று இன்ஷா அல்லாஹ் அவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். அந்த ஜமாத்தில் அல்லாஹ் நம் அத்தனை நபர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. குரானையும் ஹதீஸையும் தெளிவாக பின்பற்றக்கூடிய விளங்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.